இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க, கை கறவை மாடுங்க, சினை மாடுங்க, ஆட்டு சந்தை இந்த மாதிரி வந்து நடக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் சந்தை எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க உள்ளே போயிட்டு. அதாவது இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க மாடுங்க. இப்போ சில பேர் வாங்கிட்டாங்க, காலையில் வாங்கி கொண்டு போகிறாங்க. அப்படியே பார்ப்போம். ஸோ எல்லா வாரமே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து அந்த சந்தை வந்து நடக்கும். இவங்கெல்லாம் காலையிலே வாங்கிட்டு இருக்காங்க. Hi bro, hi bro. இந்த சைடு வந்து எல்லாம் வந்து காளை கன்றுங்க, இந்த ஒரு மாதம் இந்த பிறந்த கன்றுங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த ரோட்டுக்கிட்ட இது வளர்ப்பு கன்று, வளர்ப்பு மாடுங்கள்லாம் உள்ளே போனோம் நம்ம அப்படியே போவாங்க.
மாடு விற்கணுமே வாயா மாமா.
ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. இதெல்லாம் இதுங்கெல்லாம் காளை கன்றுங்க தான், எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிட்டு இருக்குது.
என் தலை சத்தியமா போதும் விடு. சத்தியமா மாமா.
இதான் மிகப்பெரிய ஒரு சந்தை தான், நிறைய ஒரு மாடுங்க. அப்படியே உள்ளே போவோம். நாட்டு மாடுங்களும் வரும் ஒரு சிலது, ஒன்று ரெண்டு. மற்றபடிக்கு இந்த மாதிரி வந்து வளர்ப்பு கன்றுங்க, பால் மாடு, சன மாடுங்க எல்லாம் ஜெர்சி இந்த சைடு எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ற? அண்ணன் போய் என்ன பேசுற? இருந்தா வெளியே பாத்துட்டு இருந்தா பாத்துட்டு இருந்தா.
Hi bro, hi bro, good morning, good morning. எல்லாம் உள்ளே கொண்டு போகிறாங்க மாடுங்க. சந்தையில் சுத்தமாக இடமே இல்லை. ஏன்னா வந்து இடம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அந்த பக்கம் கொஞ்சம் ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால இடமே இல்லை.
நியாயம் சொல்லலாம். இது கைது வைக்கிறல்ல, நியாயம் சொல்லலாம், நியாயம் சொல்லலாம்.
இருக்கா தெரியல ப்ரோ. சிவாஜி வச்சப்போ நம்ம சைடு போனால் தான் நம்ம போக முடிய மாட்டேது. ஏன்னா அப்படியே அப்படி கூட்டம் இருக்கு, சுத்தமாக இடமே இல்லை சந்தை.
பூரா இந்த சைடு வந்து ஜெர்சி ஆலா பிளாக் இந்த மாதிரி, அந்த சைடு பாருங்களா ஹெச்எப்புங்க எல்லாம் இருக்குங்க தனித்தனியாக. அப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக கன்றுங்க. எல்லாம் இப்போ தான் வந்து இறக்குறாங்க வண்டியிலேருந்து, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
ஒரு முறை 7.5.
இல்லை கலருங்க எப்படி இருக்கு பாருங்க இதுங்கெல்லாம்.
ரெண்டும் கேக்குறேன்ட்டு போயிட்டானே.
நல்ல ப்ரீடு, நல்ல கலருங்க. ஆனால் விலையே வந்து பார்த்துங்க அந்த அளவுக்கு இருக்குங்க. ஒவ்வொன்றும் 40,000 50,000 அந்த மாதிரி போகும் விலை இதுங்கெல்லாம்.
இரு, அவசரப்படாதே, கரண்டி வாங்கிக்கலாம். ஒன்றும் அவசரம்.
இதெல்லாம் குறையாம 30க்கு மேலே தான். நல்ல கலர் நல்ல ப்ரீடு வந்து நல்ல விலைக்கு போகுது. வணக்கம். இப்போ வரேன், அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். ஒரு ரவுண்டு அப்படியே போயிட்டு வரேன். இல்லை ப்ரோ, நாம்பளும் எதுவும் வாங்குறது இருக்கிற ரெண்டு கன்று இப்போ இருக்கு ஆல்ரெடி நம்மகிட்ட ஹெச்எப் ரெண்டு, அதுவே போதும். இதை வளர்த்தாலே லாபமெல்லாம் கிடையாது மாட்டில். ஏதோ சும்மா பேருக்கு ஆசைக்கு வளர்க்கும், அவ்வளோதான்.
வாங்கினே போயிடுச்சு.
எல்லாம் சந்தையில் மட்டும் தான் விலை வந்து அவ்வளோ விலை சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட வாங்கும் போதெல்லாம் அந்த விலையெல்லாம் சான்ஸே இல்லை.
வா செட்டி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Hi bro, hi bro, hi bro, good morning. எல்லாம் நல்லா சென ஊசி போகிற ஸ்டேஜ். இந்த சைடு பார்க்குறீங்க பாருங்கள், இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 11-12 மணிக்குள்ளே அப்லோடு பண்ணுவோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் உங்களுக்கு வந்து ரேட்டு என்ன விலை போகுது, வாங்கிட்டு போகிறவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து கேட்டு வீடியோஸ் போடுவோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது அப்படியே ஒரு Live போட்டிருக்கோம், அவ்வளோதான். விலையெல்லாம் நம்ம அப்புறமா தான் கேட்போம். இதிலே வந்து இன்னும் வந்து பால் கன்றுங்க இந்த ஒரு மாதம் 2 மாதம் கன்றுங்களாம் வரும். அது இருக்கா என்னன்னு தெரியல, அப்படியே பார்ப்போம். ஜெர்சி தான் ப்ரோ. இந்த சைடெல்லாம் வந்தீங்கன்னா பூரா ஜெர்சி கன்று தான். அந்த சைடு போனால் தான் ஹெச்எப் இருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாக ஜெர்சி. வணக்கம் வணக்கம். எங்கே ஆளவே இல்லை,
உடம்பு சரியில்லை ஒரு மாசமா.
அதான் பார்க்கவே இல்லையா? ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
பாருங்க, சுமார் ஆயிடுச்சு. கட்டி ஒன்று எழுந்துச்சு, அது சுமார் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி சரி, வரையிற கொஞ்ச நேரம் அப்புறம் போயிட்டு வரேன்.
வாங்க சுகர் பாரு, இது ஜெர்சி. போயிட்டாங்க.
ஏப்பா அவன் வருவான் 9-10 மணி வரைக்கும் எங்களுக்கு கொடுங்கல இல்லையா? நீ ஏன்னா சிறைக்கிறதுக்காக வர காசு எடுத்துன்னு வராத.
எல்லாம் ஜெர்சிங்க தான் அந்த சைடு. ஜெர்சி எல்லாம் உங்களுக்கு நிறையா வரும். ஜெர்சி, ஹெச்எப்பு,
ஆ
ஆலோ பிளாக்கு எல்லாமே இருக்கும். அது இந்த சைடு வந்தாங்கன்னா கை கறவை. அப்படியே கை கறவைங்களை எப்படி இருக்கு பார்ப்போம். கை கறவை செனமாடு இந்த சைடு. கை கறவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 20,000லேருந்து கிடைக்கும். 20,000ன்றா கொஞ்சம் வயசான மாடு, நல்லா கொஞ்சம் ஒரு 6 பல்லு 4 பல்லுன்னா உங்களுக்கு வந்து ஒரு 30-35க்கு மேலே போயிடும். கை கறவையில் மாடு கன்று கை கறவை அந்த மாதிரி
நான் கவுத்த பிடி போனேன், என்ன பண்ண?
உங்களுக்கு வந்து 20,000லேருந்தே பால் மாடு கண்டிப்பாக கிடைக்குது. டிரான்ஸ்போர்ட் அப்புறம் அது வண்டிக்காரர்கிட்ட நம்ம தான் கேட்க முடியாது ப்ரோ. ஏன்னா வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டோம்னா அது இன்னொருத்தருக்கு கொஞ்சம் ஒரு இதாக ப்ராப்ளம் வருன்றாங்க. அதனால் அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வாடகைக்கு ஓட்டுவாங்க. எல்லோரும் வந்து ஒரே மாதிரி ஓட்ட மாட்டாங்க. அப்புறம் இவங்க கம்மியாக சொல்லிட்டா கண்டிப்பாக அவங்க மேலே வந்து சண்டைக்கு போவாங்க மற்ற வாடகைக்கு ஓட்டுறவங்க. அதனால் அது வேணான்றாங்க. அதனால் அது நாமளும் அதை கேட்குறதில்ல. சொல்ல பாருங்கள், மாடு கன்றோடு இருக்குது, நல்லா இருக்குது.
வரேன் வரேன், ஒரு 5 நிமிஷம் போயிட்டு வரேன். ஒரே ஒரு 5 நிமிஷம் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க சொல்கிறாங்க, நம்ம அப்புறமா தான் எடுக்கணும். இப்போ லைவ் போட்டுருக்கோம். அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் எடுப்போம். கண்டிப்பாக வாங்க ப்ரோ. ரொம்ப லாங்கு தான், கிலோமீட்டர் கணக்கு தான் ஓட்டுவாங்க வண்டியெல்லாம். ஸோ கிலோமீட்டர் கணக்கும் இருக்குது. வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஏதாவது மாடு இதே வா.
அதான் ஐயா இந்த மாடு தான்.
ஆ வர வர. ஏ ஒரு சடமாடு ஒன்று இருக்குது, வாங்குறீங்களா?
ஆ எங்கே நம்ம வீட்டானே இல்லை?
ஆ அம்போட்டானே.
சரி நான் ஃபோன் பண்ணுறேன். எதிர்பார்த்தேன்
இது இப்போ அது 8 மாதம் ஆகுது.
பல்லு
பல்லு இன்னும் வைக்க போடவே இல்லை. ஆனால் சனியாகுது. ஒரு மீடியமாக தாங்க மாடு, ஒரு மீடியமாக இது அந்த அளவுக்குன்னு நினைக்கிறேன்.
மாடு நல்லா ஹைட் வெயிட்டு அவ்வளோதான் ரேட்டு.
உடம்பு இருக்குது தெரியல, நம்மளது இல்லை, பையன்தான்.
ஆ எவ்வளோ சொல்கிறாரு?
அவன் சொல்கிறான் 50 60ன்றான்.
50 60 ஆமா.
தலை
50 60 கொடுத்தா சந்திரன் எப்படியே மட்டும் மாடு கிடைக்குதா? உனக்கு தெரியாது நல்லது.
அதுதான்
மாடு கருப்பு வெள்ளையா இல்லை?
கொஞ்சம் சிவப்பு இது மாதிரி இருக்கு.
ஆ
சிவப்பு கொஞ்சம் கருப்பு ஒயிட்டு மூணு மிக்சிங்கில்.
மூணு கலர் இருக்குது.
ஆமாம்,
மாடு நல்லா இந்த ஹைட்டான இருந்தால் தான் கேட்குற காசை கொடுத்து.
அது ஹைட்டு இல்லை, அது பல்லு போடாத முன்னே போட்டாங்களா?
ஆ
அதுதான்.
சரி சரி, நான் உனக்கு கால் பண்ணிட்டு வரேனே. நம்ம வீட்டு பக்கமே வா.
அவன் போயிருக்கான், கோயிலுக்கு போயிருக்கான்.
இல்லை
ஒரு 2 நாள் எங்கள் வீட்டு பக்கம்தான்.
2 நாள் ஆகும் வரத்துக்கு.
ஆ ஆமாம், பாருங்க வாங்க.
சரி நீ எனக்கு ஃபோன் பண்ணு, போய் வந்துட்டு பின்னாடி வரப்போ என்னவோ பார்த்து கரெக்டாக வாங்கி கொடு.
ஆ ஆ
சந்தை நிலவரம் உனக்கு தெரியும், எது எப்படி கேட்குறாங்கன்ட்டு சந்தைக்கு தகுந்த மாதிரி வாங்கி கூட அது என்னவோ பண்ணிக்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ
இப்போ எடுக்கணும் ப்ரோ, அதை கொஞ்சம் நம்ம தனியாக வீடியோஸாக எடுக்கணும். இப்போ லைவில் எடுத்துட்டா மறுபடியும் நம்ம வீடியோஸ் அப்லோடு பண்ணி நம்ம பண்ணும்போது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா லைவ் வந்து லைவில் எடுத்தால் கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்காது. தனியாக வீடியோஸ் எடுத்து போனால் நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் போடுவோம். ஸோ அதை இல்லாமல் பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. எல்லாம் இருக்குது பாருங்கள், எக்கச்சக்கமான மாடுங்க. ஸோ போக முடியுமா அந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாக ஜெர்சி, இந்த சைடு ஃபுல்லாக ஜெர்சிங்க தான் இருக்குங்க. ஸோ இது கை கறவை செனா மாடு வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 6 மணி போல் தான் வரும் ஈவினிங். வளர்ப்புன்றவங்க உங்களுக்கு வந்து மதியத்துக்கு போட்டுருவோம். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக தெரியும். மதியம் ஒரு வீடியோஸ் வரும், ஈவினிங் ஒரு வீடியோஸ் வரும். வாங்க வாங்க. பூரா கை கறவை இந்த சைடு எல்லாமே கை கறவை தான். அப்படியே செனா மாடு சைடு போவோம்.
களியா யூடியூப் காரனா.
65. நல்லா பெரிய மாடு, கை கறவை இதுதான். போக முடியுமா அந்த சைடு இந்த சைடு அவ்வளோ கூட்டமாக இருக்குது சந்தை. நான் இடம் கம்மி, அதனால அப்படியே கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கவே ஃபுல்லாக நம்ம கவர் பண்ண முடியறதில்ல. வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா மாடுங்களை, ஏன்னா இடங்கிறதில்ல. ஓ நான் ஹேய் எல்லாம் மாடு கன்று அப்படியே பார்ப்போம் வாங்க. அந்த சைடு போயிட்டு சன மாடுங்களாம் இந்த சைடு இருக்கும், நல்ல குவாலிட்டி அந்த மாதிரி நல்ல டாப் ப்ரீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வச்சுருப்பாங்க. இன்னும் வரும் மாடுங்க, இப்பயே இடம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்துக்குலாம் போனால் சுத்தமாக இடம் இருக்காது. ஏதாவது வந்தீங்கன்னா ஒரு மாடு இல்லை இன்னொரு மாடு ஏதோ செக் பண்ணி நீங்கள் வந்து நல்ல மாடாக எடுக்கலாம் கண்டிப்பாக.
போடா எனக்கு தெரியும், உங்ககிட்ட அவ்வளோதான் காய்ச்சிக்குது.
எல்லாம் மாடு கன்று, மாடு கன்று நிறைய வரும் இந்த மாதிரி. ஒரு சன மாடுங்க இந்த சைடு. விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து விலையெல்லாம் போடுறதில்ல. உங்களுக்கு வந்து நல்ல பெரிய மாடு நல்லா ஒரு 20 லிட்டர் கரை வந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு 70-80லேயே வாங்கலாம் தாராளமாக. விலையை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக போகுது ரேட்டுங்க.
நான் மாடு வாங்குறது நல்லா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து வாங்குறது தான் பெஸ்ட்டு. எல்லாரும் நல்லா தான் பேசுவாங்க. அதெல்லாம் எல்லாரும் கையிலேயும் வந்து பார்த்தீங்களா வாங்கிட முடியாது. நல்லா தெரிஞ்சு மாடை பற்றி தெரிஞ்சவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க, அதான் பெஸ்ட்டு.
மாடு பார்க்குறது இப்ப தெரியலையா?
எல்லாம் வந்து சினை மாடுங்க. எல்லாம் வந்துட்டே இருக்குங்க. இப்போ தான் ஒரு நல்லா பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க உள்ள.
ஏ தம்பி,
எப்பா புடியாவா மாடு முன்ன கொண்டுது.
ஏ சத்தி,
நான் தாங்கிறேன்.
பிடிச்சிட்டு போங்கப்பா. எப்படி இருக்க மாட்டோம் பாருங்க. சம்சர் லைவ்ல பார்த்துருங்க. இவ்வளோ கஷ்டத்துல எடுக்கணும் வீடியோஸு. கொஞ்சம் ஏமாதான் காலம் இருந்துச்சு ஒவ்வொரு மாடுங்களும். ஏன்னா சுத்தமாக இடமே கூடுதல. எந்த டைம் எந்த மாடு கால் வைக்கணும்னு தெரியாது. மேலே கொஞ்சம் ஏமாந்தா போச்சு காலு. இல்லை சென மாடுங்க. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா மடி வச்சிருக்கு. இது மாடு கன்று தான் போல, நல்லா இருக்கு.
இல்ல வண்டிகளை பத்தி தான் பின்ன. ஏய், நீ வேற யூடியூப்ல போட்டு போட்டு ஒரு அடி மூக்க ஒரு அடி மூக்க உடச்சுவான்.
ஏ என்னடுறா நீடா, என்னடுறா? என்ன போகுந்தா ஒரு இடம் தூக்கிட்டு போயிடனா? ஆ ஆ
ஒண்ணுக்கு பொத்தருக்கெல்லாம் போன் பண்றது.
ஆமா பண்ணுவாங்க.
அப்படியா? ஏய் ஓடியா ஓடியா.
நல்லா பிரீடு, நல்லா கலர். எல்லாம் உள்ள பிடிச்சிட்டு போறாங்க பாருங்க. இன்னும் ஒரு உள்ள போயிட்டு வெளியே வர முடியாது அந்த அளவுக்கு இருக்கு சந்தை.
கண்டிப்பாக ப்ரோ எல்லாம் ரேட்டு கேட்டு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ புதுசாக பார்க்குறீங்களா தெரியாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோஸ் வந்து ஈவினிங்காக போடுவோம். சன மாடு கை கறவெல்லாம் வளர்ப்பு பண்ணுறதுக்கு மதியமே வீடியோஸ் வரும். ஸோ அதில் எல்லாமே ரேட்டு கேட்டு தான் போடுவோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் யாருக்கும் எதுவும் பண்ணுறதில்ல. ஸோ சந்தை என்ன நிலவரமோ அதை எடுத்து போடுவோம், அவ்வளோதான். நம்ம சேனல் எதுவுமே வந்து ப்ரொமோஷனுக்காக எதுவுமே பண்ணுறதில்ல. யாருக்கும் சப்போர்ட்டும் நம்ம வந்து பண்ணுறதில்ல. என்ன இருக்கோ அதை எடுத்து போடுறோம், அவ்வளோதான். சிவாஜி வச்சா பிள்ளை ப்ரோ இன்னைக்கு. சரி ஓகே, அப்படியே வீடியோஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். டைம் ஆயிடுச்சு. நான் வந்து வீடியோஸ் இப்போ எடுத்தோம்னா நம்ம 9 மணிக்குள்ளே முடிக்க முடியும் வீடியோஸ்.
என்ன ஃப்ரீ ஆகிட்டீங்களா?
வணக்கம். ஆ நான் அவ்வளோதான்.
ஆ முடிஞ்சா போகலாமா சிந்தாமணிக்கு?
ஆ ஆ போகலாம். நான் என்ன எப்போ போகிறீங்க நீங்கள்?
என்ன காரில் வேணால் வரேன், உனக்கு அவசரம். நான் ஈச்சரில் போவேன்.
ஆ
இப்போ கேரளாவுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கு.
சரி போகலாம்.
சிந்தாமணிக்கு வரீங்களா? நான் கரெக்டாக நீங்கள் கிருஷ்ணகிரியா?